அன்புக்குரியவர்களே, எங்களுடைய இந்த உலக மீட்பர் Basilica ஆலயம் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அதனால தான் மேலெல்லாம் லைட்டெல்லாம் எரியுது, கொடியெல்லாம் கட்டியிருக்கு. பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? திருவிழான்னு அர்த்தம். Very good. கோயில்களுக்கு திருவிழா நடக்கிறப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் அங்கே இருக்கும். இப்போ இதெல்லாம் சும்மா அதுவாக ஏறி உட்காந்துக்கிச்சா? அதை யாரோ ஒருத்தர் ஏறி கஷ்டப்பட்டு மாட்டி அதை அதுக்கப்புறம் நேர் பார்த்து ஒழுங்காக இருக்கான்னு பார்த்து உச்சி வரைக்கும் லைட்டு போட்டிருக்கிறாங்க. அப்போது இந்த ஒரு ஆலயம் இந்த திருவிழா நாட்களில் அழகுற அமைக்கணும் அப்படின்னா அதற்கு நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அதே போல தான் நம்முடைய ஆத்மா ஆண்டவரை பார்க்கணும், அது திருவிழா போல மோட்சத்துக்கு போகணும். மோட்சத்துக்கு போகிறது தான் நமக்கு திருவிழா. இந்த ஆத்மாவுக்கு திருவிழா இது மோட்சத்தில் போய் மகிமையாக நிற்கிறது. அப்போ நம்ம மோட்சத்துக்கு போகணுன்னா என்ன செய்யணும்? வெறுமையான பிள்ளைகளாக இருந்து நம்மளா ஏதோ ஒன்று நினச்சி இதை செஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஏமாந்து போயிடக்கூடாது. அதனால தான் திருச்சபையை வச்சு கடவுள் என்ன செய்கிறாரு, திருச்சபையில் வழி நடத்துகிறாரு. கடவுள் எல்லாருக்குமே வழி நடத்துதல், சாமியார்களுக்கும் வழி நடத்துதல் திருச்சபை வழி நடத்துது, அருட்சகோதரிகளுக்கு திருச்சபை வழி நடத்துது. இங்கே வந்திருக்கிற விசுவாசிகள் சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, நான் பைபிள் நல்லா வாசிப்பேன், நான் பைபிள் ரொம்ப படிப்பேன். அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க அவங்க எல்லாமே சரி அப்படின்னு. அவங்களுக்கும் திருச்சபை சரியாய் வழி நடத்துது. நீ வெறுமனே பைபிளை படிச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்போ எல்லா விதத்திலும் நம்ம சரியாய் நிற்கிற போது, எப்படி இந்த அலங்காரங்கள் எல்லாம் சரியாய் போடப்பட்டிருக்குது, அது சும்மா தொங்க விட்டு இருந்தாங்கன்னாக்க அது அழகா இருக்காது. என்ன அப்படி தொங்குது அப்படின்னு கேட்பீங்க. அது சரியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிற. அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும் வடிவமைக்கப்படணும். எப்படின்னா செயல்களால். அதைத்தான் ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு இந்த இறைவார்த்தை வழியாக, விதை உவமை வழியாக சொல்றாரு. அந்த செயல்பாடு எப்படி வடிவமைக்கப்படுறது? இப்போ அம்மா அப்பாவுக்கு நம்ம பார்க்கணும், அம்மா அப்பாவை கவனிக்கணும். எல்லாத்துக்கும் தெரியும். வேதனையோடு கவனிக்கிறது. உன்னைய வச்சுக்கிட்டு ஒரே தொல்லையா இருக்குமா, நீ வாயை மூடிட்டு இருமா, நீன்னு ஊர் ஊரா போய் அதையும் இதையும் பேசிட்டு பம்பு அழுத்துட்டு வர நீன்னு. நம்ம போய் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ வம்பு அழுத்துட்டு வந்தப்போ நம்ம அம்மா நமக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசினாங்க.
அப்போ நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம ஒன்றும் இல்லாமல் நம்ம எந்திரிச்சு கூட நடக்க முடியாமல் நம்ம வந்து அம்மா மடியிலேயே எல்லாத்தையும் பண்ணணும். அம்மா மடி தான் டாய்லெட்டு, அம்மா மடியில தான் எல்லாம் போனோம். படுத்து கிடந்தப்போ அம்மா 1க்கு வருது 2க்கு வருது, என்னை இறக்கி விட்டு நான் உருண்டு உருண்டு போயிட்டு வரேன் அப்படி போனோமா? இல்லையே. இப்போ அந்த தாயோ தந்தையோ வயோதிகத்தின் காரணமாக படுத்த படுக்கையாக கிடக்கிற போது நம்மளால செய்ய முடியல. எங்கள் அப்பா அம்மாவை நான் கவனிக்கணும்னு என்ன இருக்குது பாருங்க, எங்கள் அண்ணன் கவனிக்க மாட்டானா? நீ ஒரு மாதம் வச்சுக்கோ, நான் ஒரு மாதம் வச்சுக்கிறேன். இது என்ன பேங்க் டெபாசிட்டா? ஒருத்தர் ஒரு வீட்டில் ஒரு அம்மா வயசான பாட்டியம்மா இருந்தாங்க. அவங்க கொண்டுட்டு வந்து முதியோர் இல்லத்துக்கு போகணுன்னு வந்து கேட்டார். சொன்னேன், ஐயா அப்படிலாம் அனுப்பக்கூடாது, அவங்க வயசானவங்க நிலை குலைஞ்சிருவாங்க அப்படின்னு. ஊருக்கு போகிறோம், அதனால் நான் ஒரு மாதம் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட்டிக்கிறேன் அப்படின்னாரு. அவங்க சூழல் அப்படி. அதே போல் அவங்க கொண்டுட்டு போய் விட்டுருந்தாங்க ஒரு மாதம். அப்புறம் ஊர்லேருந்து வந்த உடனே கூட்டிகிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு வாரத்தில் அந்த பாட்டியம்மா இறந்துட்டாங்க. அதுதான் உண்மை. அப்போ பாருங்க, ஏதோ ஒன்றை தூக்கி போடுறதுல இல்லை, செய்கிறத சரியாய் செய்யணும். அன்பை கொடுக்கறத சரியாக கொடுக்கணும். கடவுளுக்கு காணிக்கை 100 ரூபாயை தூக்கி உண்டியலில் போட்டு நாம் விசாட்டு இப்படி திரும்பிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறதுல இல்லை ஆசீர்வாதம். கடவுளுக்கு எதை செய்யணும், எப்படி செய்யணும், கருத்தாய் செய்கிறது. அதுதான் ஆண்டவர் இன்னைக்கு செயல்பாடுன்னு சொல்றாரு. இந்த அல்லேலியா வசனத்துல கூட இறைவனின் வார்த்தையே விதை. அப்ப அந்த பைபிளை வாசிச்சா தான் ஆண்டவர் என்ன செய்ய சொல்றாருங்கிறதே புரியும். அந்த விதை நமக்குள்ள போகணும். அதை விதைப்பவர் கிறிஸ்து. விதையை நீங்க வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கிறிஸ்து உங்களோடு இருந்து செயலாற்றுவார். ஏன்னா விதைக்கிறவருக்கு தான் அக்கறை விதையின் மீது. அதனால கிறிஸ்து உங்க வீட்டுக்குள்ள செயல்படணும்னா இறை வார்த்தை அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும். அவரை கண்டடைபவர், பார்த்தீங்களா? அப்ப இந்த இறைவார்த்தை இதைத்தான் என்கிட்ட சொல்லுதுங்கிறத நம்ம உணர்ந்து கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பார். பார்த்தீங்களா? இதை கண்டடைஞ்சதை அதை உணர்ற பிள்ளைங்க அதன்படி செயல்படுவாங்க. இப்ப நம்ம சொல்றோம், எதுக்கு பூசைக்கு வரோம், எதுக்கு இந்த பிரசங்கம், புரியாதவங்களுக்கு இதுதான் வார்த்தை சொல்லுது அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம வெளிப்படையா சொல்றோம், இதை செய்யாத, இது செய்யறத பாவம், இது செய்யக்கூடாது அப்படின்னு நாங்க சொல்றோம். அப்ப கேட்டுட்டு போய் என்ன செய்யணும்? செய்யக்கூடாதுங்கிறத உடனே கலைந்து எரியணுமா இல்லையா?
அது அவர் சாமியார் நிறைய சொல்லுவாரு, நம்ம செய்யறது தானே செய்ய முடியும்
அப்படின்னா நீ பார்வையற்ற நிலையில் இருக்கிற.
விதை விழுகிற மாதிரி போடுற மாதிரி விதையை போட்டு வெறுங்கையவே காட்டிட்டு போயிருக்கிற. விதை இல்லை அங்க, அதனால உன்னால விளைய முடியாது. யோசித்து பாருங்க. உங்ககிட்ட வார்த்தை என்கிற விதை இன்னைக்கு விதைக்கப்பட்ட விதை இருக்குதா? இந்த விதையை குறித்து யோசிங்க. உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற கடவுளுக்கு அவமானம் தருகிற எல்லாத்தையும் மாத்துங்க. ஆண்டவருக்கு மகிமை தருகிற வார்த்தையை கையில எடுங்க. சத்தமா வாசிங்க. ஆண்டவரை வார்த்தையில மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் உங்க வீட்டை விடுவிக்கிறாரா இல்லையா பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து நாங்கள் சவால் விடுகிறோம். தொடர்ந்து கடவுள் இந்த நற்கருணை பலியின் வழியாக நம்மை நிறைவாக்குவார். ஆமென்.